இப்போ பிரம்மாவுக்கும் முருகனுக்கும் ஏற்கனவே என்னன்னா, ஒன்று என்ன சிறையில் வச்ச மவனே, உன்னை காட்டில் உட்கார வச்சுட்டேன்.
பிரம்மா முருகனை சொல்றது,
முருகன் என்ன சொல்றாரு, மவனே நான் ஒன்று தலையே இல்லாமல் நான் பண்றேன். நான் சாமி மேலேயே வந்து படைக்கும் தொழிலை முருகன் முருகன் வந்து யார்கிட்ட இருந்து எடுக்கிறாரு?
பிரம்மா கிட்ட இருந்து எடுக்கிறாரு.
நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட இல்ல, நீ கல்யாணமும் பண்ணிக்கிட்ட, ஒரு முறை தவறி முருகனுடைய தெய்வானையும் கடத்திட்டு போயிட்ட. சித்தி புத்தின்னு ரெண்டு பேரை வந்து பிராமண வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அவர். சிவனும் திருமாலும் தலையிட்டு மிரட்டி இங்க வந்து வள்ளி விஷயத்துல தலையிடுற வேலை வேணான்னு அந்த இந்திரன் அடிச்சு துரத்தி கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறாங்க வள்ளி திருமால். சிம்பிளா
என் சிஸ்டருக்கு சிரோசிஸ் அண்ட் லிவர் வந்துருச்சு. அவர் பிழைக்க மாட்டா, வீட்டுக்கு எடுத்துன்னு போங்கட்டான். அப்போ ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணா, ஆண்டாள் ஸ்ட்ரீட்ல ஒரு டாக்டர் இருக்காரு, அவரை பார்க்கலாம். அவர் வந்து ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார், பொழைச்சிக்கிட்டார். ஆறு மாசத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த போது எப்படி இருந்தாலும் அப்படி ஆகிட்டான் சார் உடம்ப. அந்த ஆள் பேர் சுப்பிரமணியன். அந்த வினாடியிலேருந்து நான் முருக பக்தன். அன்னைக்கு பூசின விபூதி தான் அது.
தமிழ் கடவுள் முருகன் பற்றி கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் ஆய்வு செய்த ஒரே நபர் பிரபல சினிமா இயக்குனரான வி Sekar அவர்கள். இந்த பூமியில் முருகப்பெருமான் உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு மனிதன் என திட்டவட்டமாக கூறுகிறார். முருகனின் உண்மையான வரலாறை தேடி இயக்குனர் சேகருடன் பயணிப்போம் வாருங்கள். தமிழர்களின் ஆதி புள்ளியை தேடிச் செல்லும் இம்முயற்சியின் பெயர் மாமன்னன் முருகன்.
கடம்பா இடும்பா முருகா, கதிர்வேல் குமாரா மருகா, துடிவேல் அரசர் கரசே, வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
இவ்வளோ யோசிக்கிறதுக்கு முருகனை கொன்னுட்டா வேலை முடிஞ்சிருமே உங்களுக்கு.
முருகனை கொல்ல முடியாத வந்து பாதுகாப்பான இடத்துல போயிருக்காரு.
ஐயப்பன் பாதுகாப்பு.
ரெண்டாவது இவர் ஒரு பிராமிஸ் வாங்கியிருக்கார் இல்லையா, முருகன் சிவன் வந்து என்ன பிராமிஸ் வாங்கிற, முருகன் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க போகக்கூடாது, அப்படி போனா நான் என் பிராமிஸை ஒதுக்கிட்டு உங்களை கொல்லுவேன்.
ஓகே ஆ ஓகே
அதை அது யார் வந்து சத்தியம் வாங்கியிருக்காருன்னா யாருக்கிட்ட?
சிவபெருமான் வாங்கியிருக்க பிரம்மா கிட்ட.
மீனாட்சி கிட்ட வாங்கியிருக்காரு. மீனாட்சி கிட்ட விநாயகர்கிட்டையும் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும், நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு போகக்கூடாது, அவரு உங்க பிரச்சனைக்கு வரமாட்டார். ஒருவேளை வந்தார்னா நீ போ, வரலன்னா நீ போகக்கூடாது, போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணணும் அப்படின்னு மீனாட்சி கிட்டையும் இந்த விநாயகர்கிட்டையும் சத்தியம் வாங்கினதுனால அவங்க போகாததுனால அவர் பாதுகாப்பாக இருந்தார். இல்லைன்னா உள்ள பூந்து அடிச்சு காலி பண்ணிடலாம், அந்த ஏரியாக்குள்ள இவங்க போகக்கூடாது, இதுதான். இல்லைன்னா தலை வெடிச்சிடுன்ற மாதிரி அது சிவன் பிரச்சனை வந்துடும். அது சிவன் தலையிட்டா கதை கந்தல் ஆகிடுன்றது எல்லாருக்குமே தெரியும். அது காந்தி மாதிரி யார் கை காட்டுறாரோ அவங்க தான் ஓட்டு, சிவன் கை காட்டுற ஆளுக்கு தான் ஓட்டு, சிவன் கை காட்டுறவன் தான் ஜெயிப்பான் அப்படின்னு ஒரு விஐபி அவர். அதனால அவர் அப்படின்னாரு. இவங்க என்ன பண்றாங்கன்னா பிளான் பண்றாங்க. பிளான் பண்றவங்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றாங்கன்னா உடனே அவன் உஷாராயிடுவான்ல.
சிவன் என்ன சொன்னேன், அவன் ஐயப்பன் கோயிலை விட்டு வரமாட்டானுங்க, எல்லாம் அங்கேயே தான் இருப்பாங்க. முருகரும் இனிமேல் வம்பெல்லாம் வந்து உங்ககிட்ட வரமாட்டாங்க, ஒதுங்கிட்டாரு, நீங்கள் வேலையை பாருங்கன்னு சொன்னீங்கல்ல, ஒன்றா சேர்ந்துட்டாங்களாம், பிளான் பண்ணுறாங்களாம், கல்யாணம் பண்ண போகிறாங்களாம். கல்யாணம் பண்ணி ஒரு விஐபியை பொண்ணை கொடுத்துட்டான்னா படைகளை திரட்டி வருவான்ல, அப்புறம் அவனு நாமளும் மோத வேண்டியது வரும்ல, பதவி போயிடும்ல. இப்போ கூட்டணி வந்து இப்போ இந்தியா கூட்டணி உருவாகாமல் தடுக்கிற வேலையை தானே பிஜேபி செய்யும். ஏன்னா இந்த கூட்டணி வந்துச்சுன்னா நம்மளை காலி பண்ணிட்டோம்ல, அது எப்படியெல்லாம் அதை டீப் ரேட் பண்ணணுமோ பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி அரசியலில் தானே அது. அதனால எங்கேயாவது ஒரு பொண்ணு எது கல்யாணம் பண்றாரு முருகர், திரும்ப படைகளை சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், திரும்ப டெல்லியை பிடிக்கணும், விநாயகர் கீழே இருக்கணும், நான் மேலே ஏற்கணும், இந்த பிரம்மா யாருன்னு தெரியணும், நம்மளை வந்து இல்லையா அவர் நம்மளை இப்படி நாட்டை விட்டு ஓட்டினால. இப்போ பிரம்மாவுக்கும் முருகனுக்கும் ஏற்கனவே என்னன்னா, ஒன்று என்ன சிறையில் வச்ச மவனே, ஒன்றை காட்டில் உட்கார வச்சிட்டேன். யாரு
பிரம்மா முருகனை சொல்றது
சொல்றாரு? இதே பிரம்ம முருகன் என்ன சொல்றாரு, மவனே நான் ஒன்று தலையே இல்லாமல் நான் பண்றேன், நான் நீ ஆளே இருக்க மாட்டேன், நீ என்ன காட்டுக்கு தான் இருந்துச்சு, கோயில் அது கோயில் இருக்காது, அப்புறம் அதாவது ஒன்று ஒன்று தலையே இருக்காது, அப்புறம் கோயில் இருக்காது, நான் பண்றேன்.
உனக்கு கோயிலே இருக்காது.
இது வந்து பிரம்மாவுக்கும் முருகனுக்கும் உள்ள. ரெண்டாவது முருகனுக்கு இன்னொரு சேலஞ்ச் என்னன்னா, ஏன் பிரம்மாவை கொல்லணும்? பிரம்மா பண்ற அந்த மூளை இருக்காது, நாம கையில் எடுப்போன்றாரு. படிக்கும் தொழில் இருக்குல்ல, அது பிரம்மா செய்யக்கூடாது, நானே செய்கிறேன். நீ எம்பிபிஎஸ் படிச்சுட்டு பெரிய ஆளு, நான் எம்பிபிஎஸ் படிக்கிறேன், நீ இன்ஜினியரிங் படிச்சா நான் படிக்கிறேன். மூளையை வளர்த்துக்கும்டா, வெறும் ஃபைட் பண்ணா போதாதுன்றத படிக்கும் தொழில் ஒன்று இருக்கிறதுனால தானே அவன் மூளையை அதிகமாக பயன்படுத்துறான். அந்த படிக்கும் தொழிலை நான் கையில் எடுக்கிறேன்னு சொல்றதுதான் வந்து சுவாமி மலை.
அப்ப எவ்வளவு தூரம் அவர் கான்ஃபிடென்ட் இருக்கும் முருகருக்கு.
சாமி மலையே வந்து படிக்கும் தொழிலை முருகன் முருகன் வந்து யார்கிட்ட இருந்து எடுக்கிறாரு?
பிரம்மா கிட்ட இருந்து எடுக்கிறார்.
பிரம்மா சொல்றாரு. அதுதான் அப்பங்கிட்ட சொல்றாரு, நீ எவ்வளவு நாள் சண்டை போட்டினாலும் பிரம்மா ஜெயிக்க முடியாதுங்க, அவன் அறிவாளிங்க, அவன் படிச்ச அறிவு இருக்கு இல்லையா, அவன் படிச்ச புக்கு இருக்கு இல்லையா, அது பூரா நாம படிப்போம், புரியுது? அறிவாளி பூரா நாம சேர்த்துக்குவோம், கிரியேட்டிவ் நாம கையில் எடுத்து அவன் முட்டாளன்னு ஆக்குவோம் அப்படின்றதுதான் சுவாமி. இதுக்கு போறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்றாருன்னா, வள்ளியை கல்யாணம் பண்றதுக்கு பிளான் பண்றாங்க.
படம் கிடைக்கும் நிறைய வள்ளியை கல்யாணம் பண்ண.
வழி கிடைக்கும்.
ம்
ஆனா எங்க போய் பொண்ணு கேட்டாலும் எவனும் கொடுக்க மாட்டான். இப்ப அங்கிருந்து வந்துருவாங்கப்பா, டெல்லியில டெல்லியிலேருந்து யார் வருவாரு?
இந்திரனு.
இந்திரனுக்கு இந்திரன் இவர் வந்துருவாரு, விநாயகர் வந்துருவாரு, பிரம்மா பின்னாடி வந்துருவாரு, எங்களுக்கு சுக்குநூறு ஆகிடுவாங்க, எவனும் கொடுக்க மாட்டேன்றான். கடைசியில் வள்ளியை கொடுக்கறதுக்கு இங்கே தான் நம்ம வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வள்ளிமலையில் இருக்கா இல்லையா நம்பிராஜன் ஒருத்தன் வரான். நமக்கு ஒரு கதை தெரியும். வள்ளி திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. முருகனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சிம்பிள் கல்யாணமாக, ரொம்ப பப்ளிசிட்டி இருக்கக்கூடாது, தெரிஞ்சாதான் நான் வந்துடுவாங்களே, அதனால ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கே ஒரு யானை ஒன்று வருது. யானை வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணுது அந்த யார் நம்பிராஜனை அப்படின்னு வந்து நீ வள்ளி திருமணம் கதையை படிச்சீங்கன்னா தெரியும், வள்ளி திருமண நாடகம், வள்ளி திருமணம் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு யானை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அந்த கதையில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, விநாயகர் யானை வடிவத்தில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாருன்னு. உண்மையான விஷயம் என்னென்னா, இங்கே வள்ளிக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு நம்பி ஒத்துக்கிட்ட உடனே அவங்க வந்து இந்திரனை விட்டாச்சு, விநாயகர் நேரடியாக வரக்கூடாது, ஏன்னா சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு. யாருக்கு?
முருகர் விஷயத்தில் தலையிட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தனால மீனாட்சியும் விநாயகரும் அல்ல. ஆனால் இந்திரனை விட்டு யானை விட்டாச்சு. இந்திரன் தான் யானையை வச்சிருக்கிறான்.
ஆமாம், வெள்ளை யானைய.
வெள்ளை யானையை உள்ளே விட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்ன நம்பிராஜனை அடிச்சு துரத்துறாங்க. அவன் தன் தொண்டகானம் துணி காலன்னு ஓடுறான். சாமி, நான் பொண்ணு கேட்டாங்க, நான் கொடுக்கலங்க. வள்ளி நீ கிணத்துல தூக்கி போட்டாலும் போடணும் வழியே முருகர் கொடுக்க மாட்டான், எதுக்கு வம்புன்னு ஓடுறான். அதை மீறி அந்த யானையை துரத்தி விட்டு சிவன் தலையிடுறாரு. அவன் உங்ககிட்ட படைக்காவன் தான் கல்யாணம் தான் ஏன் பண்ணிக்கிறான். நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட இல்லை, நீ கல்யாணமும் பண்ணிக்கிட்ட, ஒரு முறை தவறி முருகனுடைய தெய்வானியும் கடத்திட்டு போயிட்ட. அதுக்கப்புறம் தெய்வானியும் கடத்திட்டு போனதும் இல்லாமல் சித்தி புத்தின்னு ரெண்டு பேரை வந்து பிராமண வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அவர். நீ இஷ்டத்துக்கு போகிற வழியெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு இருக்க. அவன் ஒழுங்காக பிரம்மச்சாரியாக இருந்துட்டு இருக்கிறான். அவன் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடாதா? அதில் என்ன தப்புன்னு சிவனும் திருமாலும் தலையிட்டு மிரட்டி இங்கே வந்து வள்ளி விஷயத்தில் தலையிடுற வேலை வேணான்னு அந்த இந்திரனை அடித்து துரத்தி விநாயகர் உள்ளே வராமல் பண்ணி கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறாங்க. வள்ளி திருமணம் சிம்பிளாக. அதில் வள்ளியை திருமணம் பண்ண உடனே இவர் என்ன பண்ணாருன்னா, திட்டம் தான் ரொம்ப வச்சுருக்கிறாங்களே, டப்பு டப்புன்னு படைகளை பயிற்சி கொடுத்து அதை கொடுத்து பிரமாதமாக ஆக்கி போருக்கு தயாராகிடுறாங்க. இந்த போர் வந்து எவ்வளோ நாள் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
சில வருஷம்,
அதாவது உலகத்தில் வந்து ஐம்பது வருஷம் தொடர்ந்து நடந்து போகிறது.
ஐம்பது வருஷம்,
இருபத்தி அஞ்சு வயசில் வந்து முருகன் அதாவது இருபத்தி அஞ்சு வயசில் வந்து கா இதுக்கு போகிறாரு, காட்டுக்கு போகிறாரு. பதினஞ்சு வருஷம் உள்ளே இருக்கார். பதினாலு வருஷம் எங்கே இருக்காரு? ஐயப்பன் கோயிலில். பதினாலு வருஷம் திட்டம் பிளான்.
ஓகே,
அப்போ என்னாச்சு? நாற்பது ஆகி போச்சு. நாற்பதுக்கு அப்புறம் ஒரு நா ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஒன்றா சேருங்க, சரினாக்கா அறுபத்தஞ்சு வயசு.
அறுபது.
அப்போ ஐயப்பன் கோயிலில் பிளான் போட்டதும் வாரம்னு வச்சுங்க.
ம் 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 ம்
பதினாலு வருஷம் பிளானிங் வார் பண்ணுறாரு. பழனியிலேருந்து தப்பிச்சு போனதுலேருந்து ஐம்பது வருஷம் கிட்டத்தட்ட திரும்ப அவர் வந்து இது பழனி இது மதுரையை மீட்டு உலகத்துக்கு தலைவராகிற அளவுக்கு முருகன் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் போராட்டம். முதல் உலகப்போர், ரெண்டாவது உலகப்போர் எவ்வளோ நாள் நடந்ததோ அவ்வளோ நாள் நடந்திருக்கு.
அதெல்லாம் சில வருஷங்களே முடிஞ்சிருச்சு. அதிகபட்சம் அஞ்சு வருஷத்துலேயே ஒன்று ஒன்று
ஏன் ஏன் அப்படி நடந்திருக்குன்னு சொன்னோன்னா, இது வந்து டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும் நடக்கிற போர் மாதிரி.
ஓகே.
டெல்லிக்கும் திராவிட இயக்கத்துக்கும் டெல்லியில் இருக்கிற அரசியல்காரங்களுக்கும் எழுபது வருஷமாக நடக்குதுல போர். திராவிட இயக்கம் எப்போ வந்தது? அண்ணா காலத்தில் வந்து எழுபது வருஷமாக போராடிட்டு இருக்குது.
அதாவது களப்போர் மட்டும் கிடையாது, டிப்ளமேட்டிக்காகவும் போயிட்டு இருந்திருக்கு.
டிப்ளமேட்டிக் போர், எல்லா போரும் நடக்குது.
ஓகே.
அப்போ முருகன் வந்து கிட்டத்தட்ட தன்னுடைய அறுபத்தி அஞ்சு எழுபதாவது வயசுல தான் வந்து மறுபடியும் ஆட்சி பிடிக்கிறார். அறுபத்தஞ்சு வயசுல தான் பிடிக்கிறார்.
ஓ, வயசானதுக்கு அப்புறம் தான்
ஆமாம், அது வரைக்கும் போர்க்கடவுள்னு பேர். ஏன் வாழ்க்கையில் வந்து அவர் வாழ்க்கையை வந்து போர்க்கடவுளார்.
போர்லேயே தான்.
ஹிட்லர் என்ன வாழ்நாள் பூரா போர் தான்.
போர்தான்.
இவருக்கு கிட்டத்தட்ட ஸ்டாலின் வந்து வாழ்நாள் பூரா போராக தான் முடிஞ்சது. சுபாஷ் சந்திர போஸ் வந்து வந்து வாழ்நாள் பூரா போரில் தான் முடியும். சில பேருக்கு வந்து போரே தான் வாழ்நாள். அந்த ராசி அந்த மாதிரி மேச ராசியாக இருந்திருப்பான் ஏதாவது இல்லையா, அந்த மாதிரி இருந்திருப்பான். அதனால் அப்புறம் வந்து அப்போ இந்த வரலாறு சொல்லணுமா இல்லையா? இதில் பெரிய சிக்கல் என்னென்னா, முருகர் வந்து ஐம்பது வருஷம் போராடி இருக்காரு, மதுரையை மீட்டிருக்காரு இல்லையா, மதுரையை மீட்டிருக்காரு, டெல்லியை மீட்டிருக்காரு, உலக நாடுகள் பூரா போயிட்டு வந்திருக்கிறாரு. மறுபடியும் நூற்றி பத்து நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்திருக்கார் முருகர்.
வா, இதுக்கப்புறம்
முருகர் வந்து டோட்டலாக நூற்றி முப்பது வருஷம் நூற்றி பத்து வருஷமாக என்னமோ முருகர் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. சிவன் நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. இவர் தான் அதிகமாக வாழ்ந்ததாக அந்த இவருக்காலேயே ஆஞ்சநேயர் அவர் நூற்றி முப்பது வருஷம் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. அவர் தான் அதிக வருஷம் வந்திருக்கிறார். அவர் ஏன்னா அவர் கல்யாணம் பண்ணிக்காமல் கொஞ்சம் கரெக்டாக நேர்மையாக இருந்ததுனால நூற்றி முப்பது வருஷம் வாழ்ந்திருக்காரு. ஆனால் வந்து இவரெலாம் ஐம்பது வருஷம் ஐம்பத்தஞ்சு வருஷம் தான் வாழ்ந்தார். யார்? ராமர்லாம் ஐம்பத்தி அஞ்சு வருஷம் வாழ்ந்த ராமர் கதை வந்து ப்ராப்பராக இருக்குது. அவர் எங்கே பிறந்தார் ராமர், எந்த வசிஷ்டர்கிட்ட வளர்ந்தார், கல்யாணம் வந்து சீதையை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்புறம் போய் வந்து வில்லெல்லாம் வளைச்சார், கல்யாணம் ஆச்சு. அப்புறம் ஏதோ அண்ணன் தம்பி பிரச்சனை வந்து காட்டுக்கு போனார். அப்புறம் சீதையோட சண்டை போட்டார் இலங்கையில் போய் இல்லையா. இவர் ராவணனோட சண்டை போட்டு சீதையை மீட்டார். அப்புறம் மறுபடியும் வந்து ஆட்டம் ஆண்டார். மறுபடியும் இருபத்தஞ்சி வருஷம் என்னவோ ஆண்டாருன்னு சொல்ல கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷம் வயசு வரைக்கும் தான் இருந்தார். அதுக்குள்ளவே அரசியல் பிரச்சனையெல்லாம் மண்டையில். அதுக்கப்புறம் அவர் வந்து சீதையை விட்டுட்டு வந்துட்டார். அப்புறம் லவகுசான்னு ரெண்டு பசங்க பிறகுது. அந்த பசங்க வந்து மறுபடியும் சண்டைக்கு வராங்க இல்லையா. இவருக்கு இருபத்தஞ்சாவது வருஷம் ரூலில் இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா கொண்டாடுறாரு. யார் என்ன வந்து ராமர் ஆட்சிக்கு போய் அந்த விழாவுக்கு வரும்போது அந்த குதிரை பிடிச்சி அந்த லவகுசா கட்டுறானுங்க. அதை போய் அவர் வந்து சண்டை நடக்குது. அங்கே ராமரே வராரு. வர இடத்துல பார்த்தா தான் பசங்கன்னு தெரியுது. முதல்ல தெரியல, தான் பசங்கன்னு தெரியல. இறந்து போச்சுன்னு யாரோ தப்பாக தகவல் சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் பசங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்களே கூட்டு போய் அது எனக்கு பிறந்தா என்ன, அது சீதைக்கு பிறந்தா என்ன, எல்லாம் என் பையன்தாயா அப்படின்னு பஞ்சாயத்து பண்ணி யார் வைக்கிறாரு? சிவன் பஞ்சாயத்து பண்ணி, யோ உனக்கு பிறக்கலாம் என்னய்யா, உன் பொண்டாட்டிக்கு பிறந்தா உன் குழந்தை மாதிரி தாயா, கூட்டும் போய் பதவி கொடியா அப்படின்றாரு. ராமர் கூட்டும் போய் லவகுசாவுக்கு பதவி கொடுக்குறாரு. அவங்களுக்கு ஆட்சியில் உட்கார வச்சுட்டு இவர் போய் எதில் போய் வந்துடுறாரு, இதில் போய் வந்து சரயு நதியில் போய்.
ஜலசமாதி எடுத்து.
ஏன்னா இவங்களுக்கு மேலே உட்கார வச்சோன்னு எதிர்ப்பு அதிகமாகுது. உனக்கு பிறக்கல, எவனுக்கோ பிறந்த சீதைக்கும் ராவணனுக்கும் பிறந்த குழந்தைய கொண்டு வந்து இங்கே ஆட்சியில் கொண்டு வந்து இறைக்கிறையான அண்ணன் தம்பிங்கெல்லாம் ரிபல் பண்ணுறாங்க
ஓ, சீதைக்கு ராவணன் குழந்தை பிறந்ததா
அப்படின்னு வெளியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க.
ராமாயணத்துல இது போல எதுவுமே சொல்லல.
அந்த மாதிரி இல்லை, சந்தேகம் வெளியில் இருக்கிறவங்களுக்கு சந்தேகம். ராமர் சொல்கிறார், என் பொண்டாட்டி சொல்கிறா, எனக்கு பிறந்த குழந்தை தான் சொல்கிறான். இந்த இந்த டவுட்டு தான் எல்லாத்துலேயும், முருகர் பிரச்சனையிலையும் தேசிய பிரச்சனை தான்.
அப்புறம் கொண்டு போய் அங்கே கடைசியில் வந்து பதியல் வைக்கிறாரு. எவனுக்கோ பிறந்த குழந்தைய கொண்டு வந்து நீ வச்சிருக்கிறன்றாரு இல்லையா? எனக்கு பிறந்ததுன்னு தான் நான் என்ன நம்புகிறேன், சீதா நம்புறா, நீங்கள் என்னமோ அவனுக்கு பிறந்தன்றீங்கன்னு இந்த குழப்பம் அதிகமான உடனே மென்டல் டார்ச்சரில் தான் போய் அவர் ஜீவ சமாதியில் ஆயிட்டாரு. இப்படி வரலாறு பூரா கரெக்டாக சொல்லியிருக்கான். யார் லவகுச எவ்வளோ நாள் ஆண்டான் போனான் எல்லாம் சொல்லியிருக்கிறான் ராமாயணத்தில். மகாபாரத்துலேயும் அதே மாதிரி அண்ணன் தம்பி எப்படி வளர்ந்தாங்க, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை எப்படி வந்தது, பதவி எப்படி போச்சு, மறுபடியும் போய் இவங்க எப்படி பஞ்ச பாஞ்சாலியை கல்யாணம் பண்ணாங்க, மறுபடியும் பதினாலு வருஷம் காட்டுக்கு எப்படி போனாங்க, உதவி பண்ணாங்க, ஆண்டாங்க. மறுபடியும் ஒரு முப்பது வருஷம் ஆண்டுட்டு மறுபடியும் எல்லாம் வந்து இதுக்கு போயிட்டாங்க, துறவு போயிட்டு இது அந்த இமயமலைக்கு போய் கடைசி நேரத்தில் இறந்து போயிட்டாங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து பதவியெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அபிமன் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அர்ஜுனன் பஞ்சபாண்டவருடைய பசங்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு போனாங்க. இப்போ ராமாயண மகாபாரதத்தில் குழந்தை பருவத்திலிருந்து ஆட்சி ஆள்ற வரைக்கும் வச்சு ஆட்சி விட்டு போகிற வரைக்கும் இருக்குது. ஆனால் முருகர் வரலாறுல என்ன சிக்கலுன்னா, அவர் குழந்தை பிறந்ததில் இருக்குது, வளர்த்த வந்து இது இருக்குது, திருப்பரங்குன்றம் இருக்குது, சண்டை போட்ட இடம் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் கல்யாணம் ஆனது இருக்குது. அது முதல் கல்யாணம் பண்ணது தெய்வானை இருக்குது. ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாரு. சரி, பதினாலு வருஷம் ஓய்வில் இருந்தாருன்னு வச்சுக்கோ, இந்த பிளானிங்காக இருந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார் சொல்லணுமா இல்லையா? அதாவது வள்ளி ஏன் கல்யாணம் பண்ணாருன்னு சொல்லணும், தெய்வானி ஏன் கல்யாணம் பண்ணலன்னா சொல்லணும். அதையும் சொல்ல மாட்டுறாங்க, இதையும் பண்ண மாட்டுறாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, திருத்தணியில் வந்து தெய்வானியும் கூட்டின்னு வந்து வள்ளியும் கூட்டின்னு வந்து ஒன்றாக்கிடுறாங்க. அது ஏன் முத ஒய்ஃபு அது கேள்வி கேட்காதா? ஏன் அந்த போனேன், ஏன் திரும்பி வந்தேன், எதுக்கு வள்ளியும் உள்ளே வந்தேன்? அது பிரச்சனை இல்லை, கதை சொல்லணும்ல. அதை நீங்கள் ராமாயணத்தில் சீதையை வந்து ராவணன் கடத்திட்டு போயிடுறான். அது ஓப்பனாக சொல்கிறானே, ராமருடைய மனைவியை ஒரு பொண்டாட்டியை ராவணன் கடத்திட்டு போய் தான் ஊரில் வச்சுக்கிட்டான். அது ஓப்பனாக அந்த கதையில் சொல்கிறான்ல. அது அந்த மாதிரி சொல்ல வேண்டியதானே. முருகருடைய முதல் மனைவியை வந்து அவருடைய பங்காளி அரசியல் ரீதி காரணமாக கொண்டு போய் கடத்தி கொண்டு போய் வச்சுக்கிட்டாங்க. அதனால முருகர் வேற வழி இல்லாமல் இன்னொரு கல்யாணம் பண்ணாருன்னு சொல்ல வேண்டியதானே. இந்த கதையெல்லாம் சொல்லாததுனால என்ன ஆகுதுன்னா கற்பனைகள் அதிகமாக போயிடுது. ராமாயண மகாபாரதத்தில் கற்பனை கம்மி, யதார்த்தத்தை சொல்கிறான். பதவி எழுந்தாங்கன்றதையும் சொல்கிறான், மனைவியை கடத்திட்டு போனதையும் சொல்கிறான் இல்லையா? நல்லது கெட்டதெல்லாம் சொல்கிறதுனால அது ஒரு வரலாறாக இருக்குது. நம்ம வந்து கற்பனை ஓவராக சொல்கிறாங்க. ராமருக்கு வந்து பத்து தலைன்னு சொன்னானா? அதில் ராமாயண மகாபாரதத்தில் வந்து குழந்தை பருவத்திலிருந்து ஒரு மிஸ்ஸிங்கே இல்லாமல் அந்த வரலாறு அப்படியே இருக்குது. அவங்க வந்து ஆட்சி செய்து துறவு போகிற வரைக்கும் ராமருக்கு இருக்குது, பஞ்சபாண்டவர்களுக்கும் இருக்குது. முருகருக்கு மட்டும் குழந்தை பருவத்தில் இருக்குது, சண்டை போட்டது கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணாருன்ற வரலாறு இல்லவே இல்லை.
ஓகே.
அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்தவர், ஐம்பது வருஷம் வாழ்ந்த ஐம்ப அறுபது வருஷம் வாழ்ந்த ராமருக்கு இவ்வளோ பெரிய வரலாறு இருக்கும் பொழுது நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்த முருகருக்கு வந்து ஏகப்பட்ட வரலாறு இருக்கும்ல. உனக்கு ஐம்பது வருஷம் போரிட்டு இருக்காரு, அந்த ஐம்பது வருஷத்துக்கு போருக்கே வரலாறு காணுமே.
திருப்பரங்குன்றம் போர் மட்டும் சொல்றாங்க. அந்த முருகருக்கும் விநாயகருக்கு இருந்த போர் வந்து ஐம்பது வருஷங்க. இந்த ஐம்பது வருஷம் முருகருக்கு அண்ணன் தம்பி சண்டை நடந்திருக்குது. இந்த பங்காளி சண்டை இப்போ இவருக்கு வந்து விநாயகர் இது நம்ம கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் சண்டை வந்து ஐம்பது வருஷம் ஆகுது. புரியுதா? ஐம்பது வருஷமா காமிக்கிறாங்கல்ல.
அரசியல் சண்டை,
கலைஞர் வந்தார், நட்பு, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, ரெண்டு பேர் ஃப்ரெண்டாக இருந்த கலைஞர்கிட்ட இருந்து எம்ஜிஆர் பிரிஞ்சார், தனி கட்சி ஆரம்பித்தார், அவர் பத்து வருஷம் ஆண்டார், அப்புறம் கலைஞர் ஆண்டார், மறுபடியும் ஜெயலலிதா வந்தது வந்து மறுபடியும் வந்தது, மறுபடியும் கலைஞர் ஆண்டார், மறுபடியும் ஜெயலலிதா வந்தது, மறுபடியும் ஸ்டாலின் வந்தார்.
ஆட்சி அதிகார சண்டை.
அந்த வரலாறு காமிக்கிறாங்கல்ல. அதே மாதிரி அங்கே முருகருக்கும் விநாயகருக்கும் ஒரு போர் வந்திருக்குது. அந்த போரில் வந்து அவர் வந்தார், அப்புறம் இவர் ஜெயிச்சார், இவர் ஜெயிச்ச பிறகு என்ன நடந்தது அதெல்லாம் சொல்லணும்ல, கரெக்டாக சொல்லணும்ல.
சொல்லப்படலையா இல்ல சொல்லி வச்சது மிஸ் ஆயிருக்கா?
சொல்லப்படலை. ஏன்னாக்கா சொல்கிறத வந்து மிஸ் ஆயிருக்கு. ஏன் மிஸ் ஆகுதுன்னா அது பர்டிகுலராக வந்து விநாயகருடைய வரலாறு பூரா பிராமணருடைய வரலாறு ஆகிப்போச்சு. அதனால பிராமணருடைய வரலாறை தெரியக்கூடாது. பிராமணருக்கு தான் வந்து முருகருக்கு இடைஞ்சல் பண்ணாங்க, காட்டுக்கு அனுப்பிச்சாங்க. பிராமணர் தான் முருகர் வந்து ஐம்பது வருஷம் காட்டில் இருக்க வச்சாங்க இல்லையா? முருகர் எதிர்த்து போராடினது விநாயகர்கிட்ட இல்லை, விநாயகருக்கு பின்னாடி இருக்கிற பிரம்மாவை எதிர்த்து தான் போராடினாங்க. புரியுதா? விநாயகர் நல்லவர் தானே.
அதாவது திரிபுகள் நடந்திருக்கு.
விநாயகரை வச்சுக்கிட்டு பிராமணர்கள் ஆட்சி தான் நடந்தது. ஏன் ஆர்எஸ்எஸ் விநாயகரை கையில் எடுக்கிறான், முருகர் எடுக்க மாட்டான் சொல்லு? ஆர்எஸ்எஸ் முருகர் எடுக்கவே மாட்டான். ஆனால் விநாயகர் மட்டும் எடுக்கிறான். ஏன் எடுக்கிறான்? விநாயகருக்கு அந்த காலத்தில் அவங்க தான் பக்கபலமாக இருந்து அரசியலை உருவாக்கி கொடுத்தவங்க. குடும்ப சண்டையை சிவன் குடும்பத்தை உடைச்சி அண்ணன் தம்பி சண்டையாக மாற்றினதே வந்து அந்த காலத்து பிராமணர்கள். அப்போ தான் ஆர்எஸ்எஸ் உருவாகுது. கிட்டத்தட்ட பிரம்மா தான் ஆர்எஸ்எஸ்.
ஓ,
அதுக்காக எல்லா பிராமணரும் இல்லை, அதில் சில அகத்தியர் போன்றவரெல்லாம் நம்ம பக்கம் இருந்திருக்கிறாங்க, எல்லாம் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இருந்திருக்கிறாங்க. அப்போ அப்போ முருகன் விநாயகர் சண்டை என்பது ஐம்பது ஆண்டு, அது ஒரு பழத்துக்கான சண்டை அல்ல. அதை ஒரே அஞ்சு நிமிஷத்துக்கு கதையை முடிச்சிடுறாங்க. ஐம்பது வருஷத்து வரலாறு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சா இது என்ன ஐயாக்கித்தனம்? இதை உடைச்சி வெளியில் கொண்டு வரணுமா இல்லையா? அப்போது இழந்த நாட்டை வந்து முருகர் வந்து சீக்கிரம் மீட்ட முடியுமா சொல்லுங்க? இழந்த நாட்டை திரும்ப உடனே எல்லாம் மீட்க முடியுமா?
அதுவும் அவங்களுக்கு ஈக்குவலாக பவர் கிடையாது, படை பலம் கிடையாது, எல்லாத்தையும் திரட்டி கொண்டு வர சில வருஷங்கள் ஆயிடுங்க,
பல வருஷம் ஆயிருக்கும். அது வடக்கு தெற்கு பிரச்சனை இல்லை அது. அப்போ கிட்டத்தட்ட வட இந்திய தென்னிந்திய ப்ராப்ளம் இருக்கு இல்லையா? ஆரிய தமிழர் போராட்டம் தான் விநாயகருடைய முருகர் போராட்டம் என்பது ஆரிய தமிழர் போராட்டம்.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.